Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம எல்லாரும் சேர்ந்து அறிக்கை பண்ணணும். நம்முடைய இயேசு நேற்றும் இன்றும் என்றென்றும் அவர் மாறாதவராயிருக்கிறார். அப்படி என்றால் என்ன? அவர் கடந்த காலத்திலும் இப்பொழுதும் எப்பொழுதும் அவர் மாறாதவராயிருக்கிறார். அவர் அல்பாவாயிருக்கிறார், அவர் ஒமேகாவாயிருக்கிறார், அவர்தான் முதலாயிருக்கிறார், அவர்தான் முடிவாயிருக்கிறார், அவரே நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, அவர் மாறாதவராய் இருக்கிறது போல நம்முடைய வாழ்க்கையில் அவர் சொன்னதை ஒவ்வொரு காரியத்தையும் அவர் மறவாதவராக செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கி மனுஷர்களுடைய வார்த்தையை பார்த்தீங்கன்னா அது காலத்துக்கு காலம் மாறிவிடும். நல்லா இருக்கிற காலத்தில் அவங்க ரொம்ப நேசிக்கிற மனிதர்கள் உண்டு. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் சோர்ந்து போகிற நேரத்தில் அந்த மனிதர்களாம் இல்லாமல் போகிற காரியங்கள் உண்டு. பாருங்களேன், பைபிளில் வாசிக்கும் பொழுது யோபு நன்றாயிருக்கும் பொழுது அவனை நேசித்தவர்கள் அநேக பேர் உண்டு. ஆனால் அவனை விட்டு எல்லாம் இழந்து போனதுக்கு பிறகு அங்கே எல்லாருமே அவனை தேடி வரவே இல்லை. அந்த 3 சிநேகிதர்களை தவிர மற்ற யாரும் அவனை தேடி வரல, அவனை விட்டு தூரம் போனார்கள். இதுதாங்க உலகம் மாறும். உலகத்தில் உள்ள ஜனங்கள் மாறுவார்கள். நேற்றைக்கு ஒன்றை ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க, இன்றைக்கு அதை அவங்க செய்ய மாட்டாங்க. கடந்த வருடம் ஒன்று சொல்லுவாங்க, இன்றைக்கு அவங்களுடைய கேரக்டர் மாறிடும். நேற்றைக்கு ஒன்று ஒரு காரியத்தில் நிற்பாங்க, இன்றைக்கு அப்படியே அவருடைய வாழ்க்கை தலைகளாய் மாறிவிடும். கூடுதலாய் ஒன்று சொல்லுகிறேன், 24 மணி நேரத்தில் கூட அவர்கள் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் நம்முடைய கர்த்தரோ எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றைக்கும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். அவரிடத்தில் கொடுத்ததை அவர் கடைசி வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவர். அவர் நிச்சயமாய் கடைசி வரைக்கும் நம்மை நடத்துவார். அதனால தான் இந்த தேவன் நம்மை கடைசி வரைக்கும் நடத்த வல்லவர். அவர் மாறாதவர். ஆகையால் நம்ம உண்மையாக கர்த்தரை நம்புவோம், அவர் மேலே உறுதியாக இருப்போம். ஆண்டவரே, நீர் மாறாதவர் சொன்னீங்களே, என் வாக்குத்தத்தத்தை குறித்து நீங்கள் மாறாதவராய் அதை நிறைவேற்றுங்கப்பா, நீங்கள் நிறைவேற்றி கொண்டு வரீங்க, உமக்கு நன்றின்னு சொல்லி அவரை உயர்த்துங்க. ஏன்னா அவர் மாறாதவர், அவர் மறவாதவர். எப்பொழுது உங்கள் மேலே நீங்கள் ரட்சிக்கப்பட்ட நாளை வைத்த அன்பை இன்றைக்கு வரைக்கும் அவர் வைத்திருக்கிறார், இனிமேலும் வைப்பார். நம்மோடு பயணித்தவர்கள் நிறைய பேர் நம்ம விட்டு போயிருக்கலாம். ஆனால் ஒருத்தர் நம் கரம் பிடித்து இதுவரைக்கும் வந்திருக்கிறாரே, அவர் கடைசி வரைக்கும் உங்களை விட்டு விலக மாட்டார். சில பேர் கூடவே இருந்து அவர்கள் உங்களை விட்டு விலகி இருக்கலாம். அவங்க நல்ல காரியம் செய்கிறேன் என்று சொல்லி கெட்ட காரியங்களை செய்து கொண்டு விலகி இருக்கலாம். ஆனால் உங்களை விட்டு விலகாத ஒருவர் உண்டு, மாறாத ஒருவர் உண்டு.
வாக்குத்தத்தத்தை மறவாதவர் ஒருவர் உண்டு. அவர் கூடவே இருந்து உங்களை கடைசி மட்டும் நடத்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன? நாம் அவருக்கு உண்மையாக இருப்போம். நாம் உண்மையாக அவரை ஆராதிப்போம். நாம் உண்மையாக அவரை தேடுவோம். அப்பொழுது நம்பிக்கையின் தேவன் சகல ஆசீர்வாதத்தினாலும் கடைசி வரைக்கும் உங்களை ஆசீர்வதித்து நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் மாறாதவராயிருந்தவர்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.